பாலிவுட்ல ஒருத்தருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. சமீப காலமா tamil சினிமாவை சேர்ந்த நடிகர்களையும் tamil சினிமாவையும் கொச்சப்படுத்தி பேசுறதே அவருக்கு வேலையா போச்சு. சரி, இதனால் வரைக்கும் ஏதோ வந்துட்டு தெரியாம பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா போதுன்னு மன்னிச்சுட்டு வந்தா தற்போது நம்மளுடைய அல்டிமேட் ஸ்டார் ajith குமாரையே வந்துட்டு எரும மாடு அப்படின்னு சொல்லி திட்டிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, நம்மளுடைய ajith சார் எரும மாடுன்னு சொன்னா நம்மளுடைய ajith ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? சமூக வலைதளத்தை கமாலை பிடிச்சி அசிங்க அசிங்கமான வார்த்தையில திட்டி கிழிச்சிட்டு இருக்காங்க நம்மளுடைய ajith சாரோட ரசிகர்கள். ஆமாங்க, இவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பாகுபலி படத்தை குப்பை படம்னு சொல்லி சொன்னாரு. நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா மட்டும் இல்லாம உலகமே வந்துட்டு பாகுபலியை பத்தி பயங்கரமா பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல பாகுபலி குப்பை படம் அப்படின்னு சொல்லி பேசி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டாருங்க. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்மளுடைய மோகன்லால சோட்டா பீம் அப்படின்னு சொல்லி மோகன்லால் ரசிகர்கிட்ட அசிங்க அசிங்கமா திட்டு வாங்கினாரு. இதெல்லாம் கூட ஓகேங்க. அதுக்கும் முன்னாடி நம்மளுடைய ரஜினி சாரை இந்த ஆள் இவ்வளவு கேவலமா இருக்காரு, இவரையா வந்துட்டு எல்லாருமே சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரஜினி சாரை பத்தியும் பேசிட்டு இருக்காரு. இதனால் வரைக்கும் இவரை பத்தின விஷயங்கள் வெளியே தெரியாம இருந்துச்சு. ஆனா தற்போது மே 1 ajith சாரோட பிறந்த நாள் அன்று ajith சார் எரும மாடுன்னு சொல்லி அவர் திட்டி இருக்குது. தற்போது ajith சாரோட ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமான கொந்தளிப்புல இருந்து வந்துட்டு இருக்காங்க. கமால் சார் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லைன்னா கமால் சாருக்கு என்ன நடக்குமே தெரியாது அப்படின்னு சமூக வலைத்தளத்துல ajith சாரோட ரசிகர்கள் தற்போது கமாலுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அவரு இதுக்கு முன்னாடில இருந்தே வந்துட்டு tamil சினிமாவை பயங்கரமா கொச்சப்படுத்தி தான் வந்துட்டு இருக்காரு. ajith சாரை சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த இஷ்யூ ரொம்ப பெரிய இஷ்யூவா இருக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.